ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி விஜய் டி.வி சின்ன மருமகள் நிகழ்ச்சியில் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம் வாங்க.
இத்தனை வருஷம் வாழ்க்கையை வாழ்ந்து அனுபவிச்ச அனுபவசாலியாவும் சரி, நீங்க என்ன சொல்றீங்களோ அந்த முடிவுக்கு
உடனே பாட்டியும், நம்மலாம் சாதாரண மனுஷங்க தான், கடவுளால் ஆகாதது ஒன்றும் இல்லை, அதனால கடவுள்கிட்ட குறி கேட்டு கடவுள் என்ன சொல்கிறாரோ அதுபடி நடப்போம். நம்ம குடும்பத்தில் தான் கருப்புக்கு அப்பா தாத்தா எல்லாரும் பரம்பரையாக குறி சொல்கிறது வழக்கம் தானே, அதுலேயே நம்ம கேட்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இதுக்கு சாவித்திரி நான் கட்டுப்படவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி ஒத்த காலில் நிற்கிறாங்க. ஊர் ஜனங்களும் அவங்க சித்தப்பாவும் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, உனக்கு சாதகமாக வந்தாலும் நாங்கள் கட்டுப்படுவோம்னு சொல்கிறோம்ல, ராஜாங்கமும் உன்னை கண்டிப்பாக தாமரைக்கு சேதுவை கட்டி வைப்பார், அதனால நீ கவலைப்படாத அப்படின்னு சொல்லி வாக்குவாதம் பண்ணுறாங்க. அதுக்கு சாவித்திரி மனசுக்குள்ளே என்ன நினைக்கிறான்னா, எப்படி எனக்கு ஆப்போசிட்டாக நீங்கள் பதில் சொன்னாலும் நான் போலீஸ் ஸ்டேஷன் போயே தீருவேன், அப்பவும் பார்த்துக்கலாம், அதனால குறி சொல்கிறதுக்கு நான் ரெடின்னு சொல்கிறா. ஒவ்வொருத்த மனசுலேயும் ஒவ்வொரு எண்ணம் ஓடுது. கருப்புக்கு ரொம்ப கொஞ்சம் பாவமாக தான் இருக்குது, சேதுவுக்கு கொஞ்சம் அதிர்ச்சியாக இருக்குது, ஐயோ என்ன நடக்குமோ அப்படின்ட்டு. அதில் வந்து ஈஸ்வரி ரொம்ப சந்தோஷப்பட்டுறா, கண்டிப்பாக சாமி வந்து சேதுவுக்கு எதிராக தான் சொல்லும், அதனால நல்லது நடக்கும் அப்படின்ட்டு. தமிழுக்கும் கொஞ்சம் பயமாக தான் இருக்குது, கடவுளை ஏதாவது ஏடா கூடமாக ஆகி நம்ம தலையில் மண் விழுந்துருமோ அப்படின்ட்டு பயந்துட்டு தான் இருக்காப்புல. தாமரை தான் ரொம்ப பயந்துட்டு, என்னம்மா நீ சாமி குறி சொல்கிறதுக்கு சரி அப்படின்னு சொல்லிட்டியே, சாமி ஆடி சப்போஸ் நம்ம பண்ணின தப்பு தெரிஞ்சு போச்சுன்னாக்கி நம்மளை அடித்து வெளியே விரட்டிடுவாங்களே, அப்பவும் நம்ம வெளியே தானே போக வேண்டியது இருக்கும், என்னம்மா நீ இப்படி பண்ணிட்டா, பாட்டி சொன்னதுக்கு நீ ஓகே சொல்லாமல் இருந்திருக்கலாமே அப்படின்னு சொல்கிறா. ஆனால் சாவித்திரி நான் ஆச்சி பாரு அப்படின்னு சொல்கிறா. சேதுவும் தமிழும் எவ்வளோதான் பயம் இருந்தாலும் இல்லை நமக்கு கடவுள் நல்லதை தான் சொல்லுவார் செய்வார் அப்படின்னு நம்பிட்டு தான் இருக்காங்க. ஈஸ்வரிக்கும் மகளுக்கும் தான் ஒவ்வொரு நிமிஷமும் பரபரப்பாக இருக்குது இல்லைம்மா அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. பூசை சாமிக்கு வந்து விளக்கு ஏற்றி பூசையை தொடங்குறாங்க. கருப்பு வந்து சாமியாட தொடங்கிட்டாரு. எல்லாரும் பக்தியாக வணக்கத்தை போடுறாங்க, சாமியை கும்பிடுறாங்க. ஆனால் தாமரை மட்டும் பய பீதியில் கண்ணெல்லாம் உருட்டிக்கிட்டு நிற்கிறா. அம்மா வேற நம்மளை மாட்டி விட்டுட்டா, நம்ம பண்ணின கோல்மால் தெரிஞ்சு போச்சுன்னா சாமி வந்து சாட்டையால் அடிக்குமே அப்படின்னு சொல்லிட்டு கனவெல்லாம் காண ஆரம்பிச்சிட்டா பீதியில். ஆமாங்க, சாமி வந்து அவளை முதுகில் சாட்டையால் ரொம்ப அடிக்கிற மாதிரி கனவு கண்டு கத்தி ஒரு நிமிஷம் ஐயையோ அப்படின்னு தெளிஞ்சிட்டா. தெளிஞ்சு ஐயையோ இது கனவு அப்படின்னு சொல்லி நார்மல் ஆகிட்டா. நார்மல் ஆகிட்டு சாமி சேது மாமா என்னைய கெடுத்தது உண்மைதான், நான் வந்து பிறந்த நாளைக்கு வாழ்த்து சொல்ல தான் போனேன், ஆனால் அவர் என்னைய கெடுத்துட்டாரு அப்படின்னே சொல்கிறா. ஆனால் இதை கேட்ட அந்த கருப்பு சாமி ரூபத்தில் இருக்க கருப்புக்கு வந்து ரொம்ப கோபமாயிடுச்சு. ஏற்கனவே உண்மையை மட்டும்தான் என்கிட்ட சொல்லணும் அப்படின்னு சொன்னதுனால இப்போ பயங்கரமாக அவளை முழிச்சிட்டு வெறிச்சதோட பார்க்குறாரு. அதோட தொடரும் போட்டிருக்காங்க, நாளைக்கு பார்க்கலாம்.